பழைய ஏற்பாட்டு காலத்தில் ஆண்டவராகிய தேவன் ரெண்டு தீர்க்கதரிசிகளை ரெண்டு தீர்க்கதரிசிகளை பற்றி சொல்ல சொல்லப்பட்டிருக்கிறது. அது பேர் எழுதப்படாத தீர்க்கதரிசி. ஆமேன் சொல்லலாமே. யாரெல்லாம் சந்தோஷமா இருக்கிறது? யாரெல்லாம் உற்சாகமாக இருக்கிறது? உற்சாகமாக இருக்கிறவங்க மட்டும் தலைக்கு மேலே கையை ஒசத்தி மூன்று கரந்தட்டு கொடுக்கலாமே. ரெண்டு தீர்க்கதரிசி, ரெண்டு பேரும் பவர்ஃபுல் தீர்க்கதரிசி. ஹalleluya, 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 ஹalleluya. ரெண்டு பேருக்கு பேரும் எழுதப்படலை. ஒன்று ராஜாக்கள் புஸ்தகம் பதிமூணாவது அதிகாரத்தில் நம்ம வாசிக்கும் போது அதில் இருக்கிறது. ஆமென், ஹalleluya. ஒரு ராஜா இருந்தார். ஒரு கதையா சொல்லித்தாரேன். ஒரு ராஜா இருந்தார். கர்த்தரால் நியமிக்கப்பட்ட, கர்த்தரால் அபிஷேகம் பண்ணப்பட்ட ஒரு ராஜா. அவன் ராஜாவாக அபிஷேகம் பண்ணப்பட்டு ராஜா பரணம், அதாவது நாட்டை ஆண்டு கொண்டிருந்த போது அவன் ஆண்டவரை விட்டு விலகி போகிறான். ஆண்டவருடைய கட்டளையை விட்டு விலகி போகிறான். கர்த்தருடைய பலிபீடத்தில் பாகாலுடைய சிலைகளை வைத்து விக்கிரகத்தை வைத்து பலியிடுகிறான். இது கர்த்தருக்கு எரிச்சலாக இருந்தது. அப்போது ஒரு தீர்க்கதரிசி, பேர் சொல்லாத இளம் தீர்க்கதரிசி, ஆமென், ஹalleluya, பேர் எழுதப்படாத இளம் தீர்க்கதரிசி. இந்த புதிய ஏற்பாட்டு காலத்தில் இருக்கிற உனக்கும் எனக்கும் இயேசு கிறிஸ்து உனக்காகவும் எனக்காகவும் இரத்தம் சிந்தினது உண்மை என்னால் உனக்காகவும் எனக்காகவும் தான். பழைய ஏற்பாட்டில் இந்த ரெண்டு தீர்க்கதரிசிகளுக்கு பேர் எழுதப்படாத ஒரு வார்த்தையை, ஒரு ஒரு வசனங்களை, ஒரு ஒரு காரியத்தை செய்து வைத்திருக்கிறார். ஹalleluya, ஹalleluya. இப்ப ஆண்டவராகிய தேவன் இந்த பலிபீடத்தில் பாகாலை வைத்து, கர்த்தருடைய பலிபீடத்தில் பாகாலை வைத்து, அதாவது ஆண்டவருக்கு பிரியமில்லாத ஆராதனை செய்கிற, விக்கிரக ஆராதனைக்கு ஒத்த ஆராதனை செய்கிற இந்த ராஜாவை எச்சரிக்கும்படி ஒரு இளம் தீர்க்கதரிசியை அவர் அழைக்கிறார். சொல்லு, போ, அந்த ராஜாவை பார்த்து சொல்லு, உன்னுடைய வாழ்க்கை இவ்வண்ணமாக நடக்கும் என்று தீர்க்க தரிசனத்தை சொல்ல சொல்லுகிறார். இதற்கு அடையாளம், நீ சொல்லப்படும் போது அந்த பலிபீடம் வெடித்து அதிலே சாம்பல் உள்ள கொட்டப்படும் என்று சொல்லிவிடுகிறார். அவனும் ஆச்சரியப்பட்டான். ஆண்டவருடைய வார்த்தையை அப்படியே கொண்டு சொல்லுகிறான். ஆனால் அந்த மனுஷனுக்கு ரெண்டு கட்டளை கொடுத்தார். ஹalleluya. ரெண்டே ரெண்டு கட்டளை. ஒன்று, நீ போகிற வழியில திரும்பி வரக்கூடாது. இன்னும் ஒன் இன்னொரு கட்டளை, நீ அப்பம் புசியாமலும் தண்ணி குடியாமலும் இருக்க வேண்டும். ஆமென். ரெண்டே ரெண்டு கட்டளை. ஒன்று, ஒன்று, நீ அப்பம் புசிக்கப்படாது. ரெண்டாவது, தண்ணி குடிக்கப்படாது, அப்பம் புசிக்கப்படாது. ரெண்டாவது, போற வழியில நீ வராது. சிம்பிள் காரியம், ரொம்ப சிம்பிள் காரியம். இதே போலதான் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து சிலுவையில் அறைந்து அவருடைய இரத்தத்தினால் மீட்டெடுக்கப்படுகிற நம்முடைய ஜனங்களுக்கு கர்த்தராகிய இயேசு ரெண்டு கட்டளை கொடுத்தார். நீ முழு இருதயத்தோடு முழு ஆத்மாவோடு ஆண்டவரை ஆராதி, தன்னை போல் பிறரை நேசி என்கிற சிம்பிள் கட்டளையை தந்தான். ஆமென். இப்ப இவனுக்கு ரெண்டு கட்டளை கொடுத்து விடுகிறார். இவன் போகிறான், ராஜாவை பார்த்து வார்த்தை சொல்லுகிறான். ராஜா சொல்றான், அவனை பிடின்னு கையை நீட்டினான், கை மடக்க முடியவில்லை, புயம் தாளல, அப்படிதான் நிக்குது. ஆமென். அப்படியே நிக்குது. அப்படி நின்ன உடனே அந்த ராஜா சொல்றான், இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தருடைய ஊழியக்காரனே, நீ வருந்தி வேண்டிக்கொள், அப்பொழுது என் கை தாழும் என்று சொல்லி வேண்டுதல் செய்தான். அப்பொழுது இந்த இளம் தீர்க்கதரிசி ஆண்டவரை பார்த்து கதறுகிறான், ஆண்டவரே, இந்த மனுஷனுடைய கை தாழ வேண்டும் என்று. அதே போல கை மறுபடி புயம் தாழ்ந்தது, கை வந்து கரெக்டான பொசிஷனுக்கு வந்தது. ஹல்லேலூயா. இப்ப இவன் சொன்னதற்கு அடையாளமாக அந்த அந்த பலிபீடம் கொட்டுண்டு அந்த சாம்பல் உள்ளே போகிறது. இப்ப பாருங்க, எவ்வளவு பவர்ஃபுல் தீர்க்கதரிசி. நின்ன மாத்திரத்துல ஒரு ஊழியக்காரன் ஒருவனுடைய கை தாழாம இருக்கிறத ஒரு வார்த்தையில தாத்தின அவ்வளவு பெரிய தீர்க்கதரிசி. ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அந்த தீர்க்கதரிசி கை தாழல், அவன் தீர்க்கதரிசி சொன்ன மாத்திரத்தில் கை தாழுது. அவன் ஆண்டவர் சொல்லிவிட்ட வார்த்தையை சொன்னதற்கு அடையாளமாக பலிபீடம் புட்டு அதிலே சாம்பல் கொட்டுண்டு போகிறது. ஆமென். இந்த தீர்க்கதரிசி வல்லமை உள்ளவனா இல்லாதவனா சொல்லுங்களா? ஆ ஹலோ, வல்லமை உள்ளவனா இல்லாதவனா? வல்லமை உள்ளவன். ஆமென். இந்த வல்லமை உள்ள தீர்க்கதரிசிக்கு ரெண்டு கட்டளை. ஒன்னே ஒண்ணு, ஒண்ணு, நீ அப்பம் புசியாமலும் தண்ணீர் குடியாமலும் திரும்ப வரணும், திரும்ப வரணும். அதே போல நீ போற வழியில திரும்ப வரப்படாது. இதை இந்த தீர்க்கதரிசி கேட்கணுமா கேட்கண்டாமா? கேட்கணுமா கேட்கண்டாமா? இப்ப இந்த தீர்க்கதரிசி எல்லா காரியத்தையும் வெற்றியாய் வெற்றியாட்டு செஞ்சுட்டு போறான். போறத அந்த தேசத்துல இருக்கிற பெத்தேலில் இருக்கிற ஒரு கிழட்டு தீர்க்கதரிசி, அவனுக்கும் பேரு கொடுக்கல, உனக்காகவும் எனக்காகவும் பேர் கொடுக்காமல் வைத்திருக்கிறார். அந்த கிழட்டு தீர்க்கதரிசியே அறிகிறான் தன் பிள்ளையின் மூலமாக, நான் இருக்கிற இடத்துல இப்படி ஒருத்தன் வந்து ஆண்டவருடைய நாமத்தை மகிமைப்படுத்தின அவனை எனக்கு பார்க்கணும், அவனை எனக்கு பார்க்கணும். நேரே கழுதைக்கு மேல சேணம் கட்டி இந்த கிழட்டு தீர்க்கதரிசியை பார்க்க போறான். பார்க்க போற இடத்துல இவன் களைப்பா இருக்கிறான். ஆமென். எங்க கருவாலி மூடுல போய் உட்கார்ந்து இருக்கிறான். உட்கார்ந்து இருக்கும்போது இவன் போய் பார்த்தோன்னு சொல்றான், நீ நீ தேவ மனுஷனே, நீ வா, என் வீட்டில் வந்து புசித்து குடித்து இளைப்பாறை கொண்டு இரு என்று சொன்னான். ஆமென்.
ஹalleluya. வேதத்தில் இருக்கிற பத்து கற்பனையில ஒரு கற்பனை, நீ பொய் சொல்லாதிருப்பாயாக. வெளிப்படுத்தின விசேஷம் இருபத்தி ஒன்னு எட்டுல எட்டு பாவம் கொடுத்திருக்கிறது. எட்டு பாவத்தையும் செய்கிறவர்கள் தேவனுடைய ராஜ்யத்தில் போக முடியாது. நீயும் நானும் கிறிஸ்தவனாய் வாழுகிறது, நீயும் நானும் கிறிஸ்தவர் என்கிற போர்வையில வாழ்கிறது அல்ல. கிறிஸ்துவுக்குள் வாழ்ந்து பரலோகத்தில் போகாமல் எத்தனை கோடி சம்பாதிச்சாலும், நம்ம மோடி நம்ம மோடி பிரதமர் எத்தனை அதிகாரத்தில் இருந்தாலும் தேவனுடைய ரட்சிப்பை பெறாவிட்டால் அவன் நரகத்தில் போவான் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். நீயும் நானும் எங்கே போவோம் இருக்கிறோம்? ஹalleluya. நீயும் நானும் எங்கே போவோம் இருக்கிறோம்? இப்ப இந்த கிழட்டு தீர்க்கதரிசி போகிறான். அவனிடம் போய் சொன்னான், நீதானோ அந்த தேவ மனுஷன் என்று. ஆமா, நீ வந்து என்னுடைய வீட்டில் அப்பம் புசி, கொஞ்சம் தண்ணி குடி, இளைப்பாரி விட்டு போகலாம் என்று சொல்லுகிறான். இதை அவன் கேட்ட, no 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 no, இயேசு சொல்லியிருக்கிறார். இன்னத்த கிறிஸ்தவர்கள் சொல்வார்கள், நானும் இயேசுவை ஆராதிக்கிறேன், நோ நானும் பைபிள் தான் வாசிக்கிறேன், ஆ நானும் இயேசுவை தான் ஆராதிக்கிறேன் என்று சொல்லுகிறது போல இந்த இளம் தீர்க்கதரிசி no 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 no, ஆண்டவர் சொல்லியிருக்கிறார், போற வழியில வராத, போற வழியில வராத, அப்பம் புசிக்கான்னு சொல்லி நான் வரமாட்டேன். அவன் சொல்லுகிறான், வேதம் சொல்லுகிறது, அதுல பதினாலாவது வசனம் நினைக்கிறேன், அது சொல்லுகிறது, அவன் தேவன் என்னிடம் சொன்னான் என்று, தேவன் என்னிடம் சொன்னார் என்று பொய் சொல்லி சொல்லுகிறான். நீ வந்து இளைப்பாறு, உன்னிடம் பேசின அதே தெய்வம் தான் என்னிடமும் பேசுகிறார் என்று. சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். அறுபத்தாறு புஸ்தகத்தில் இருக்கிற சத்தியத்தை மீறி, அறுபத்தாறு புஸ்தகத்தில் இருக்கிற வார்த்தையை மீறி வானத்திலிருந்து ஒத்து வருகிற ஒரு தூதனாகிலும் ஒரு ஊழியக்காரனாகிலும் பொய் சொல்வானானால் அவன் தேவனுடைய ராஜ்யத்தில் போக மாட்டான், அதை கேட்கிறவனும் போக மாட்டான். ஆமென், ஹalleluya. இந்த கிழட்டு தீர்க்கதரிசி சொல்லுகிறான், என்னிடம் இயேசு சொன்னார், தெய்வம் சொன்னார் என்று உடனே விசுவாசிக்கிறான். உடனே விசுவாசிக்கிறான். போகிறார்கள், அப்பம் புசிக்கிறார்கள், தண்ணி குடிக்கிறார்கள். அந்த சமயத்தில் ஆண்டவர் அந்த கிழட்டு தீர்க்கதரிசியோடு உண்மையாகவே பேசுகிறார். இன்று என்னுடைய வார்த்தையை நீ மீறினதினால், இன்று என்னுடைய வார்த்தையை நீ அசூசிப்படுத்தினதினால், இன்று என்னுடைய வார்த்தைக்கு நீ கீழ்ப்படியாததினால் நீ பிதாக்களுடைய கல்லறையில போய் சேர மாட்ட. அதே போல போற வழியில ஒரு சிங்கம் உன்னை அடிச்சு கிழிச்சு கொன்னு போடும் என்று வார்த்தை கொடுக்கிறான். அப்போ அந்த கிழட்டு தீர்க்கதரிசியை பாருங்க, ஆண்டவராகிய தேவன் டைரக்டா அந்த கிழட்டு தீர்க்கதரிசியோடு பேசுகிற வல்லமை உள்ள அந்த தீர்க்கதரிசி. ஆமென், ஹalleluya. இன்று உலகத்தில் எவ்வளவுதான் அடையாளம் செய்யட்டும், அற்புதம் செய்யட்டும், ஆண்டவருடைய பிள்ளைகள் என்று சொல்லட்டும், தீர்க்கதரிசியின் போர்வையிலே இருக்கட்டும், ஐயருடைய போர்வையிலே இருக்கட்டும், சாமியாருடைய போர்வையிலே இருக்கட்டும், நாட்டியருடைய போர்வையிலே இருக்கட்டும், இல்லை ஊழியக்காரன் என்கிற போர்வையிலே இருக்கட்டும், கர்த்தருடைய வார்த்தையை ஒருத்தன் மீறுவானானால், கர்த்தருடைய வசனத்தை ஒருவன் மீறுவானானால், அதை ஒரு விசுவாசி தேவ ஜனங்கள் கேட்பார்களானால், பிதாக்களுடைய கல்லறை என்கிற பரதேசியில போய் சேர மாட்டான் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இப்பொழுது இவன் சொன்னதும் இவன் வேதனைப்பட்டு திரும்பி போகிறான். வருகிற வழியில கர்த்தர் ஒரு சிங்கத்தை ஏற்படுத்தி வைத்திருந்தார். ஒரு சிங்கத்தை ஏற்படுத்தி வைத்திருந்தார். பாருங்கள், அந்த அஞ்சறிவுள்ள சிங்கம், அஞ்சறிவுள்ள சிங்கம் அந்த மனுஷனை அடித்தது, கிளி கிழித்தது, கொன்று போட்டது. அதன் தலைக்கு மாட்டிலே கழுதைக்கு, அதாவது சிங்கத்துக்கு விருப்பமான மாம்சம் வச்சிருக்கிற கழுதை நிற்குது, ஒன்றும் தொடவில்லை. அந்த பிரேதத்தை அந்த கிழட்டு தீர்க்கதரிசி வந்து தூக்குறது வரைக்கும் பாதுகாத்து கொண்டே இருந்த கர்த்தருடைய வார்த்தைக்கு அஞ்சறிவுள்ள மிருகம் கீழ்ப்படியுது. ஆறறிவு யோசித்து பார்க்கக்கூடிய, சிந்தித்து பார்க்கக்கூடிய, பகுத்தறியக்கூடிய பகுத்தறிவை உள்ள இந்த ஆறு அறிவுள்ள மனுஷன் கீழ்ப்படியவில்லை. நீங்கள் என்ன செய்து கொண்டிருக்கிறீர்கள்? வேதம் சொல்லுது, இந்த கிழட்டு தீர்க்கதரிசி போய் இந்த வாலிப தீர்க்கதரிசியின் சடலத்தை எடுத்து அடக்கம் பண்ணிட்டு தன் பிள்ளைகள்கிட்ட சொன்னானா, இவன் அடக்கம் பண்ணப்பட்ட இடத்துல என்னை அடக்கம் பண்ண. ரெண்டு பேரும் கர்த்தருடைய வார்த்தையை மீறினார்கள். ஒருவன் கர்த்தருடைய வார்த்தையை மீறி பொய் சொன்னான். கர்த்தர் சொல்லுகிறார், இன்னைக்கு நிறைய இடத்துல கர்த்தர் சொல்லுகிறார், உன் வீட்டில் மிக்சி வரப்போகுது, உலக்க வரப்போகுது, இடியப்பம் வரப்போகுது என்று கர்த்தர் சொல்லுகிறான் சொல்லுகிறார்கள். இதே போல விசுவாசிகளும் அதை கேட்டுக்கொண்டு, உலக ஜனங்களும் கேட்டுக்கொண்டு, நானும் கர்த்தரை சேவிக்கிறேன், நானும் பாடுகிறேன், அந்யோன்யம் அப்பம் பிட்டுக்குதல், அப்போஸ்தலருடைய மூல உபதேசம், கர்த்தருடைய மூல உபதேசத்தை கேட்காத, அதற்கு கீழ்ப்படியாத எந்த ஊழியக்காரனா இருந்தாலும், எந்த ஜனங்களா இருந்தாலும் அந்தோ பரிதாபம், அந்தோ பரிதாபம். என்னை கேட்கிற தேவனுடைய பிள்ளைகளே, என்னை கேட்கிற தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தருடைய சமூகத்திலே இன்று சாட்சிகளை சொல்லி துதிக்க வைத்த தெய்வம் இன்று நான் செய்தியை தருவதற்காக இந்த இடத்திலே இல்லை. நான் நான் தீர்மானிக்கவில்லை. கர்த்தர் ஒன்று, அதாவது ஒன்று ராஜாக்கள் பதிமூணாவது அதிகாரத்தை ஞாபகப்படுத்தி சொன்னது நிமித்தம் இந்த பத்து நிமிஷம் நேரமும் உங்களோடு பேசிக் கொண்டிருக்கிறேன். நீங்கள் தேவனுடைய ராஜ்யத்திற்கு போக வேண்டுமானால் அறுபத்தாறு புஸ்தகத்திலும் ஆவிக்குரிய வாழ்க்கை பற்றி, ஆவிக்குரிய அனுபவத்தை பற்றி எதை சொல்லப்பட்டிருக்கிறதோ அதற்கு கீழ்ப்படிந்தால் நிச்சயமா தேவனுடைய ராஜ்யத்தை போகலாம். தேவனுடைய ராஜ்யத்தை சுதந்திரித்துக் கொள்ளாமல் எவ்வளவுதான் சம்பாதித்தாலும், எவ்வளவுதான் ஆடம்பரமாய் இருந்தாலும், எவ்வளவுதான் வாழ்க்கையிலே நம்ம வேறு பிரியாத அனுபவத்தில் இருந்தாலும் அந்தோ பரிதாபம், அந்தோ பரிதாபம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து எதற்காக சிலுவையிலே பாடுபட்டார்? பிதாவுடைய செல்ல மடியிலே ஒரு பிள்ளையாக வீற்றிருந்த வார்த்தை என்கிற அந்த வார்த்தை மாம்சமாகி கிருபையினால் இன்று உன்னோடும் என்னோடும் உறவாடி கொண்டிருக்கிறது. அந்த வார்த்தையாகிய அறுபத்தாறு புஸ்தகத்திலும் இருக்கிற வார்த்தைக்கு நீ கீழ்ப்படியாவிட்டால் அந்த பரிதாபம். என்ன கேட்கிற தேவனுடைய பிள்ளைகளே, அறுபது மீறினால் எழுபது மீறினால் எண்பது, நல்ல புஸ்தியல் நூறு. அதுக்கு அடுத்து நீ எங்கே போவாய்? நீ எங்கே போவாய்? போகிறதற்கு வழி தெரியவில்லை. எங்கே போவாய் என்றா எங்கேயோ போரும் ஐயா. நரகத்து போவனா? இல்ல தெரியலையா. பரலோகத்து போவியா? ஐயா தெரியலையா. பூங்கோட்டிலிருந்து பஸ் ஏறி அலையாமண்டத்தில் இறங்க வேண்டும் என்பதை நீ மறந்து விட்டாயானால் மறந்து விட்டாயானால் கண்டக்டர் வந்து உன்னிடம் டிக்கெட் கேட்கும் போது எங்க போகணும்? ஐயோ மறந்து விட்டேன், எங்க போனேன்னே தெரியல என்று சொல்வாயானால் நிச்சயமா அந்த கண்டக்டர் நீ பைத்தியக்காரன் என்று பஸ்ஸை விட்டு இறங்கி போ, இறங்கி போ என்று கழுத்தை பிடித்து தள்ளுகிறது போல ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நான் விசுவாசித்து வேதத்தின் வசனத்தின்படி வேதத்தின் வார்த்தையின்படி ஆண்டவரை ஆராதிப்பேன் துதிப்பேன் என்று சொல்லி ஆண்டவருடைய நாமத்தை மகிமைப்படுத்தினால் உனக்கு நீ போகிற வழி தெரியும். ஐயா பரலோகத்துக்கு போவேன், நான் பரலோகத்துக்கு போவேன் என்கிற ஒரு விசுவாசம் உண்டாகும். இல்லாவிட்டா எங்க செத்தா என்ன போங்க போவோம், எழுபது எண்பது மீறினா உன்னுடைய கதி எங்க? ராஜ்ய அதாவது நித்திய காலம் வரைக்கும், நித்திய காலம் வரைக்கும், நித்திய நித்திய காலம் வரைக்கும் ஆண்டவராகிய இயேசுவோடு பாடி துதிப்பதற்காகவே செல்ல மடியில் இருந்த இயேசு இன்று நமக்கு மானிடராக பிறந்து பாடுகளை அனுபவித்து ரத்தம் சிந்தி குற்றுயிராய் தன் சிலுவையிலே ஆண்டவர் சுமந்து தன் சிலுவையை சுமந்து ஆண்டவராகிய தேவன் மூன்று ஆணிகளை தொங்கினார். அந்த ரத்தத்திற்காக நீ ஆண்டவரை ஏற்றுக்கொள்ள மாட்டாயா? உன்னுடைய அப்பா அந்த ரத்தம் தராது, உன்னுடைய அப்பா அம்மா தராது, உன்னுடைய சகோதரன் தரமாட்ட. அவர்களுக்கு உயிருக்கு ஆபத்து வரும் சொன்னா ஒளித்து ஓடுவார்கள், இல்லாவிட்டால் விட்டு விலகுவார்கள். எந்த உலகத்தில் உள்ள எந்த மனுஷனும் தரமாட்டான். நம்மை உருவாக்கின இயேசு தந்தார் என்றால் நீங்க சற்று சிந்தித்து பாருங்கள். என்னை கேட்கிற தேவனுடைய பிள்ளையே, என்னை கேட்கிற தேவனுடைய பிள்ளையே, மனம் திரும்புங்கள், மனம் திரும்புங்கள், மனம் திரும்புங்கள். பெரிய கிழட்டு தீர்க்கதரிசி, எவ்வளவோ அனுபவம் உள்ள தீர்க்கதரிசி, ஐயோ தேவனுடைய வரங்களை பெற்ற இளம் தீர்க்கதரிசி, இவன் கட்டளையை மீறினான், அவன் பொய்யை சொன்னான். ரெண்டு பேரும் பிதாக்களுடைய கல்லறையாகிய பரதேசியில போய் சேரல. நீயும் நானும் எங்கே நிற்க போகிறோம்? சற்று சிந்தித்து பாருங்கள். உனக்காக எனக்காக சிந்தப்பட்ட ரத்தம், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய ரத்தம் உன்னை மீட்டெடுக்க வேண்டும். இந்த அற்ப காலம், இந்த கொஞ்ச நாளத்துக்காக எவ்வளவோ பிரயாசப்படுகிறோம், எவ்வளவோ கஷ்டப்படுகிறோம், எவ்வளவோ சம்பாத்தியம் பண்ணுகிறோம். நீ செத்தா அடுத்து எங்க போக?
என்னுடைய சகோதரனே, என்னுடைய சகோதரியே, சற்று சிந்தித்து பாருங்கள், சற்று யோசித்து பாருங்கள். ஆண்டவராகிய தேவன் இன்று நம்மை பேசுகிறார் என்றால் உனக்காகவும் எனக்காகவும், உனக்காகவும் எனக்காகவும். ஆண்டவருடைய சரீரத்தை பாருங்கள், உழுத நிலம் போல காயப்பட்டது. எதற்காக? அவர் தேவனுடைய செல்ல மடியில் இருந்த செல்ல பிள்ளை அல்லவா? அந்த பிள்ளை உனக்காக இவ்வளவு பாடுகளை பட்டார் என்றால் நீ நிர்விசாரமாய் ஆண்டவருடைய பரிசுத்தாவிகளை நீங்கள் நேசிக்காமல், கர்த்தருடைய ஞானஸ்தானத்தை நேசிக்காமல், வேதம் சொல்லுது, மூழ்கி ஞானஸ்தானம் எடுத்து பாதம் கழுவி திருவிருந்தெடுக்காதவனிடத்தில் என்னிடம் பங்கில்லை என்று சொல்லுகிறார். நீங்கள் எங்கே இருக்க போகிறீர்கள்? நீங்கள் எங்கே இருக்க போகிறீர்கள்? நீங்கள் பரலோகத்தில் இருக்க போகிறீர்களா? இல்லை நரகத்தில் போக போகிறீர்களா? அங்கே உங்களுக்காக வைத்திருக்கிற பூச்சி சாகாது, புழு சாகாது, அக்னி அவியாது. அலறல் சத்தம், அலறல் சத்தம் எவ்வளவு கொடிதானது, எவ்வளவு கொடிதானது. ஆண்டவராகிய தேவன் எனக்கு ரட்சிப்பை தந்தார், எனக்கு ஒரு சமாதானத்தை தந்தார். இந்த உலகத்தின் சொத்தை, இந்த உலகத்தின் ஆசீர்வாதத்தை விட அந்த ஆண்டவராகிய இயேசுவோடு நித்திய நித்திய காலம் வரைக்கும் ஆண்டவரோடு உறவாடி அந்த ஆயிரம் வருஷ அரசாட்சியிலே ராஜாக்களாக, ஐயோ ஆசாரியனாக்க இருக்கின்ற பாக்கியத்தை பெற்ற எனக்கு, என்னை கேட்கிற தேவனுடைய பிள்ளைகளே, இந்த வார்த்தையை ஒலிபெருக்கியிலும் அருகாமையிலிருந்து கேட்டுக்கொண்டிருக்கிற என்னுடைய தேவ பிள்ளைகளே, உன்னை உன்னை பக்தி உள்ளவனை கர்த்தருக்காக தெரிந்து கொள்ள தெரிந்து கொள்வேன் என்று சொன்ன அதே ஆண்டவர், நீ பக்தி உள்ளவனாய் இருக்கிறாய், நீ ஜெபிக்கிறாய், நீ துதிக்கிறாய், ஆண்டவருக்கு கனம் கொடுக்கிறாய், எல்லாம் செய்கிறாய். ஆனால் வழி எங்கே? வழி எங்கே? குருடன் குருடனுக்கு வழி காட்டுகிறது போல பாதாளத்தில் விழுந்து கொண்டிருக்கிறீர்களே. அந்த பரிதாபம், அந்த பரிதாபம். என்னை கேட்கிற தேவனுடைய பிள்ளைகளே, மனம் திரும்பு என் ஜனமே, மனம் திரும்பு, இயேசுவிடம் ஓடிவா, இறுதி காலம் வந்தாச்சு.
இன்னமும் தாமதமே, இறுதி காலம் வந்தாச்சு, இன்னமும் தாமதம்.
தாமதமே, இறுதி காலம் வந்தாச்சு, இன்னமும் தாமதமே. பவர்ஃபுல் தீர்க்கதரிசி, அனுபவம் நிறைந்த தீர்க்கதரிசி. கட்டளையை மாறினான், பொய் சொன்னான், ரெண்டு பேரும் நரகத்துக்கு போகிற அந்த பிதாவுடைய கல்லறைக்கு சேர்க்கப்படாத அந்த பாதாளத்திலே அகப்பட்டார்கள். அப்ப நீயும் நானும் எங்க போகிறோம்? எல்லாருக்கும் ஒரே திராசு. என்னை கேட்கிற அருமையான பிள்ளைகளே, பணக்காரனுக்கும் ஏழைக்கும் ஒரே திராசு, ஆசீர்வதிக்கப்பட்டவனுக்கும் ஆசீர்வதிக்கப்படாதவனுக்கும் ஒரே திராசு, அந்த ஆண்டவருடைய ரட்சிப்பை பெற்றவனுக்கும் ஊழியம் செய்கிறவனுக்கும் ஊழியம் செய்யாதவனுக்கும் ஒரே திராசு. இதுல அந்த பக்கம் இந்த பக்கம் பிசையே போகாது. கர்த்தர் நீதி உள்ளவர், கர்த்தருடைய வருகை இதே இது சீக்கிரம்.
கர்த்தருடைய வருகை சீக்கிரம். மனம் திரும்புங்கள், கர்த்தருடைய ஏற்றுக்கொள்ளுங்கள், ஆண்டவருடைய அன்பை பெற்றுக்கொள்ளுங்கள். உலகத்திலும் சமாதானம். சொத்து என்னையா சொத்து, பணம் என்னையா பணம். ஒருத்தனுக்கு குடிப்பழக்கம் இருக்குமானால், ஒருத்தனுக்கு கோபம் கொண்டுகிற குணம் இருக்குமானால், அடுத்தவர்களை பழி வாங்க வேண்டும் என்கிற சிந்தனை இருக்குமானால், உன் ஆத்துமா சமாதானத்துக்குள் போகாது. யார் திட்டினாலும், யார் பேசினாலும், யார் யாசினாலும், யார் கெட்டார்த்த விழிச்சாலும், யார் அடித்தாலும், யார் துன்புறுத்தினாலும், இயேசு எனக்காக ஒருவர் இருக்கிறார், எனக்காக மீ- என்னைக்காக அவர் பதில் கேட்க ஒருவர் இருக்கிறார் என்று தன்னை தாழ்த்தாமல் ஜென்மசுபாவம் சாவாவிட்டால் இந்த உலகத்தில் என்னையா நிம்மதி?